இரண்டாயிரமாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் நாள் தமிழர் தேசமெங்கும் சோகத்தில் மூழ்கியிருந்தது. தமிழர் உரிமைக்காக குரல் கொடுத்து வந்த குமார் பொன்னம்பலம் கொழும்பு வெள்ளவத்தை ராமகிருஷ்ண வீதியில் வைத்து ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதத்தினால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். தமிழ் தேசிய இனம் தனது வாழ்வோ சாவோ என போராடி கொண்டிருந்த காலகட்டத்தில் தமிழ் தேசிய அரசியலிலும் தமிழினத்தின் விடிவுக்கான போராட்டத்திலும் துணிச்சலும் நேர்மையும் வெளிப்படை தன்மையுமாய் சிங்கத்தின் குகையில் கர்ச்சித்த மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் மறைவு தமிழர் இதயங்களில் பேரிடியாய் இறங்கியிருந்தது. குமார் பொன்னம்பலம் தமிழ் மக்களின் உரிமையை முன்னிறுத்தி பாடுபடும் ஒரு ஜனநாயக போராளியாகவே விளங்கினார். தமிழ் மக்களுக்கு எங்கெல்லாம் அநீதி நிலவியதோ அதற்கு எதிராக போராடியது மட்டுமல்லாமல் சிங்கள முஸ்லிம் மக்களுக்கு எதிரான அரசினால் ஏற்பட்ட அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் குரல் கொடுத்த அப்பழுக்கற்ற மாமனிதர். இறக்கும் வரை சிங்களத்தின் இனவாத கோட்டையாக விளங்கிய கொழும்பிலிருந்தே குமாரின் சிம்ம குரல் உரிமை கோஷத்தை எழுப்பிக் கொண்டே இருந்தது. தமிழ் மக்களது உரிமை போராட்ட வரலாற்றில் குமார் பொன்னம்பலம் வகித்த வகிபாவம் மிக முக்கியமானது. அந்த போராட்டத்தின் இரட்டை கிளைகளான இராணுவம், அரசியல் என்ற இரு போக்குகளின் தென்பகுதியின் அரசியல் நெருக்கடிகளுக்குள் தமிழ் மக்களின் அரசியல் உரிமைக்காக தனி மனிதராக துணிந்து நின்று செயல்பட்டவர். தமிழர் பிரச்சினையை பயங்கரவாதமாக சித்தரித்து சர்வதேச அரங்கிலிருந்து தமிழின போராட்டத்தை ஓரம் கட்ட நினைத்த சிங்கள பௌத்த பேரினவாத சக்திகளுக்கு மத்தியில் அஞ்சா நெஞ்சத்துடன் போராடிய போராளியாக அவர் மிளிர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டுகளில் தமிழ் மக்கள் மீதான அரச பயங்கரவாதம் அதிகரித்துக் கொண்டே வந்தபோது குமார் பொன்னம்பலம் கொடுத்த தைரியத்தில் அவர் பின்னே பலர் அவருடன் இணைந்து செயற்பட்டிருந்தனர். மாமனிதர் குமார் பொன்னம்பலம் வடகிழக்கு தமிழ் மக்கள் உள்ளிட்ட தென்னிலங்கை தமிழ் மக்களுக்கும் கவச கேடயமாக விளங்கினார். இலங்கையின் மிகச் சிறந்த வழக்கறிஞராக திகழ்ந்த மாமனிதர் குமார் பொன்னம்பலம் மனித உரிமைகளுக்கும் தமிழினத்தின் மீதான ஒடுக்குமுறைகளுக்கும் எதிராக குரல் கொடுத்துக் கொண்டிருந்த போது பல கோணங்களில் ஸ்ரீலங்கா அரசினதும் அரசு ஒட்டுக்குழுக்களினதும் அச்சுறுத்தல்கள் இவரை சூழ்ந்து கொண்டன. மிகச்சிறந்த சட்டவல்லுநரான குமார் பொன்னம்பலம் தமிழ் மொழி, ஆங்கில மொழி மட்டுமன்றி சிங்கள மொழியிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீதிமன்றங்களிலும் தூள் கிளப்பினார். எந்த மொழியும் தமிழனை அடக்கியாள முடியாது என்பது போல தனது வாத திறமையை ஸ்ரீலங்காவின் நீதிமன்றங்களில் வெளிப்படுத்தி வந்தார். தனித்துவமான தனது அரசியல் நிலைப்பாட்டின் மூலம் குமார் பொன்னம்பலம் தமிழினத்தின் குரலாக தன்னை உலகுக்கு வெளிக்காட்டினார். கொழும்பில் இருந்து கொண்டே துணிவாக சிங்கள ஆட்சியாளர்களின் அராஜக போக்கை கண்டித்த இவர் தமிழீழ விடுதலை போராட்டத்தின் நியாயத்தன்மையை உலகுக்கு வெளிப்படுத்தி வந்தார். கொழும்பில் கைதான ஏராளமான தமிழர்களுக்கு அவர்களிடம் பணம் எதுவும் வாங்காமலேயே நீதிமன்றங்களில் வழக்காடி பலரை சிறையிலிருந்து மீட்டெடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஏழு ஜனவரி இருபத்து ஆறு, இருபத்து ஒன்பது, முப்பதாம் நாள்களில் நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் அரச படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து அப்போது மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலஞ்சென்ற மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் வேண்டுதலை ஏற்று குமார் பொன்னம்பலம் நீதிமன்றில் ஆஜராகி பாதிக்கப்பட்ட உறவினர்களுக்காக வாதாடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் குடியியல் உரிமைகள் இயக்கத்தின் ஸ்தாபக உறுப்பினர்களில் ஒருவராக இருந்த மாமனிதர் குமார் பொன்னம்பலம் மனித உரிமைகளின் பால் ஆழமான ஈடுபாட்டை கொண்டிருந்தார். குடியியல் உரிமைகள் இயக்க கூட்டங்களில் அவர் கிரமம் தவறாமல் பங்கு பெற்றியதுடன் சீரிய சிந்தனையுடன் பயனுள்ள முறையில் தமது பங்களிப்புகளையும் செய்தார். குடியியல் உரிமைகள் இயக்கத்தின் அந்த ஆரம்ப நாட்களில் மனித உரிமை மீறல்களுக்கு பலியான சிங்கள இளைஞர்களுக்கு எதிரான வழக்குகளிலும் கூட கட்டணம் எதுவுமின்றி அவர்களுக்காக வாதாடினார். பிரபல்யம் பெற்ற தர்மசேகர சம்பவத்தின் காரணமாக அமெரிக்க தூதரகத்துக்கு வெளியே நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் ஒன்றில் கொல்லப்பட்ட ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் தொடர்பான ஒரு சிக்கல் நிறைந்த வழக்கில் அவருக்கு கிடைத்த வெற்றி அவரின் ஆரம்பகால வெற்றிகளில் ஒன்றாகும். தமிழர் அரசியல் பரப்பில் தமிழர்களின் நியாயப்பாடுகளை சர்வதேச அரங்குகளுக்கு எடுத்துச் சென்று பரப்புரை செய்ய தமிழ் அரசியல்வாதிகள் தயக்கம் காட்டிய வேளையில் தனது சொந்த நலன்களை துறந்து சர்வதேச அரங்குகளில் ஸ்ரீலங்காவின் இனப்பிரச்சினையின் தோற்றுவாயையும் அதனால் தமிழர்கள் அனுபவித்து வரும் இன்னல்களையும் மனித உரிமைகள் மீறப்படுகின்ற சம்பவங்களையும் நன்கு எடுத்து கூறி ஈழத் தமிழர்களின் போராட்டத்திற்கு கணிசமான ஆதரவை தேடித்தர முயன்றிருந்தார். இதனால் ஸ்ரீலங்காவின் சிங்கள பேரினவாதிகளினதும் இனவாத ஆட்சியாளர்களினதும் வெறுப்புக்கும் கசப்புக்கும் ஆளாகியிருந்தார். இவரது வெளிப்படையான பேச்சுக்களை கருத்துக்களை ஜீரணிக்க முடியாத ஸ்ரீலங்காவின் அரச பயங்கரவாதம் இவரது வீட்டுக்கு கைக்குண்டை வீசி இவரை அச்சுறுத்தி இருந்தது. தமிழன் தன்மானத்துடன் வாழ வேண்டுமானால் சிங்கள அரசுக்கு ஆளவட்டம் பிடிக்காமல் இனத்துக்காக போராடியேயாக வேண்டும் என்ற கொள்கை பிடிப்புடன் தீவிரமான தமிழ் அரசியல் தலைவராக செயற்பட்டு வந்தார். தமிழீழ விடுதலை புலிகளின் தீவிர ஆதரவாளர் என தென்னிலங்கை அரசியல்வாதிகள் பலரும் இவர் மீது முத்திரை குத்தினர். இவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் தமிழன் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதே எனது கொள்கை, அதற்காக உரிமை போராட்டம் எந்த ரூபத்தில் நடந்தாலும் அங்கே நான் இருப்பேன் என்று கூறிய மாமனிதர் குமார் பொன்னம்பலம் இனவாதி என்று தனக்கெதிராக பரப்புரை செய்தோருக்கு சாட்டையடி கொடுத்து தனது கொள்கை உறுதிப்பாட்டை வெளிக்காட்டியவர். தமிழ் தேசிய இனத்தை அடக்கி ஒடுக்குவதற்காக இனவழிப்பை நோக்கமாக கொண்டு முழு இராணுவ பலத்தையும் முரட்டுத்தனமாக பயன்படுத்திய சிங்கள மேலாதிக்க அரசை அவர் கண்டித்தார். தமிழ் பேசும் இனத்தை ஸ்ரீலங்கா அரச பயங்கரவாதம் அடக்கி ஒடுக்குவதை பொறுக்க முடியாத காரணத்தால் தமிழ் மக்களின் விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவான தனது கொள்கையிலிருந்து என்றும் பின்வாங்கப் போவதில்லை என்று கூறி அடிபணியாது சிங்களத்தின் கோட்டைக்குள் நின்று கர்ஜித்தார்.
எந்த ஒரு ஆயுதமுமின்றி தனி மனிதனாக நின்று தமிழ் மக்களுக்காகவும் தமிழின விடுதலைக்காகவும் புரட்சிகர வழியில் போராடியவர்களுக்காகவும் குரல் கொடுத்து ஜனநாயக வழியில் களமாடிய மாமனிதரை தமிழினம் எப்படி மறக்க முடியும்? தமிழ் தேசத்தின் உரிமைக்காக தன்னை அர்ப்பணித்து சர்வதேசமெங்கும் சென்று சந்திரிகா அரசின் தமிழின விரோத செயல்களையும் தமிழின படுகொலைகளையும் அரசியல் கபடத்தனங்களையும் பகிரங்கமாக வெளிக்கொணர்ந்து தமிழர் தம் நிலையை எடுத்துரைத்த ஒரே காரணத்துக்காகவே மாமனிதர் குமார் பொன்னம்பலம் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். குமார் பொன்னம்பலம் என்ற சத்தியவாதியின் குரல் அநியாயமான முறையில் கோழைத்தனமாக ஒடுக்கப்பட்டது. இன்று உலகம் முழுவதும் பரந்து வாழும் தமிழர் மனங்களில் பேரிழப்பாகவே இன்று வரை பார்க்கப்படுகிறது. மாமனிதர் குமார் பொன்னம்பலம் எந்த கொள்கையை நெஞ்சில் சுமந்து போராடினாரோ அக்கொள்கை, அவரின் லட்சிய கனவு நிச்சயம் நிறைவேற வேண்டும்.